Chemmani மனித புதைக்குழி விவகாரம் இன்றைக்கு தாயகத்தில் மட்டுமல்ல, இலங்கையில் மட்டுமல்ல, சர்வதேச மட்டத்திலேயும் பேசுபொருளாகியிருக்கின்றது. இதுவரை 52 வகையான எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகளும் உள்ளடக்கம் என கூறப்படுகிறது. சிறுவர்கள் பயன்படுத்துகின்ற புத்தகப்பை, பொம்மை, காப்பு என்பனவும் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. குவியல் குவியலாக சில இடங்களில் எலும்புக்கூடுகள் இருந்ததாக கூறப்படுகிறது. தண்ணீர் செல்கின்ற அந்த வாய்க்காலை வெட்டிய போது கூட அங்கேயும் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக பார்க்கின்ற போது செம்மணி பிரதேசம் முழுவதும் புதைகுழிகளாக இருப்பது போலத்தான் ஒரு தோற்றம் தெரிகின்றது. அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்த புதைகுழி அகழ்வை விரும்பி அதனை செய்கின்றது என்று சொல்லி கூறிவிட முடியாது. அதற்கு ஏற்பட்ட நிர்பந்தம் காரணமாகத்தான் அவர்கள் அதற்கான சம்மதத்தை தெரிவித்து அந்த அகழ்வு நடவடிக்கைகளில் இறங்கி இருக்கின்றார்கள். இந்த அவர்களுக்கு ரெண்டு வகையான நிர்பந்தம் இருக்கிறது. ஒன்று, இது ஒரு நீதிமன்ற கட்டளை என்ற வகையில் அந்த கட்டளையை பேண வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கின்றது. ரெண்டாவது, ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் செம்மணி புதைகுழியை வந்து பார்த்த பின்னர் அந்த விவகாரத்துக்கு ஒரு சர்வதேச பரிமாணம் வந்துட்டு, ஆகவே சர்வதேச பரிமாணமுடைய ஒன்றை அவர்களால் தட்டி கழித்து விட முடியாத நிர்பந்தமும் இருக்கின்றது. இந்த ரெண்டு நிர்பந்தம் காரணமாக அவர்கள் இந்த அகழ்வு முயற்சிகளில் ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றார்கள். இதுவெல்லாம் அவர்களாகவே தேடி கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிகள் அல்ல, தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிகள் தான். இங்கே அகழ்ந்த இப்போ தற்போது அகழ்ந்த அண்மை காலத்தில் அகழ்ந்த புதைகுழிகள் எல்லாமே தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிகளாகத்தான் இருக்கின்றன. அது கொக்கு தொடுவா புதைகுழியாக இருக்கலாம், மன்னார் திருக்கேஸ்வரம் புதைகுழியாக இருக்கலாம், செம்மணி புதைகுழியாக இருக்கலாம். இந்த புதைகுழி கூட ஒரு தகனமேடை அமைப்பதற்காக நிலத்தை தோண்டிய போதுதான் இந்த எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. ஆகவே இதில் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அது தானாக முயற்சி செய்து நடந்த அகழ்வு என்று சொல்லி கூறிவிட முடியாது. மற்ற பக்கத்தில் ஏனைய புதைகுழிகள் பல இருக்கின்றன என்று கூறிய போதும் அரசாங்கம் அதை தட்டி கழிக்கின்ற நிலைகள்லாம் காணப்படுகிறது. வேறும் பல இடங்களில் இருக்குன்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்திலேயே கூறியிருந்தார். ஆனால் அதனை தட்டி கழிக்கின்ற ஒரு செயற்பாட்டைத்தான் அரசாங்கம் முன்னெடுத்து வர்றதையும் நாங்கள் பார்க்கணும். இது அரசாங்கத்தினுடைய விருப்பமின்மையை காட்டுகிறது என்பதுதான் உண்மை என்று நான் நினைக்கின்றேன். அதே வேளையில் இந்த புதைகுழிகள் தொடர்பான திசைதிருப்பல் கதைகளும் கட்டி எழுப்பப்படுவதையும் நாங்கள் பார்க்கிறோம். இது இராணுவத்தினுடைய புதைகுழியாக இருக்கலாம், அல்லது என்ன இயக்கங்களினுடைய புதைகுழிகளாக இருக்கலாம் என்று கூட திசை மாற்றல் கதைகள் வருகின்றன. ஆனால் இவை எல்லாவற்றையும் மீறி இந்த விவகாரம் ஒரு சர்வதேச ரீதியாக பேசுபொருளாக வந்திருக்கிறது என்று தான் கூற வேண்டும். இந்த புதைகுழி விவகாரத்தை உண்மையில் தொடக்கி வச்சது கிருசாந்தியினுடைய புதைகுழி தான். 1996ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 7ஆம் தேதி கிருசாந்தி பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அவர் மாத்திரமல்ல, அவரை தேடி சென்ற அவரது தாயார், அவருடைய சகோதரன், அவருடைய உறவினர்களும் சேர்த்து கொலை செய்யப்பட்டார். இது வேறொருவற்றை ஆட்சி காலத்தில் நடக்க இல்லை. ஒரு சிறந்த அரசியல்வாதி என்று சொல்லப்படுகின்ற சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்தபோதுதான் இந்த கொலைகள் எல்லாம் நடந்திருக்கின்றன. அது ஒரு அறச்சீற்றத்தை தமிழ் மக்கள் மத்தியில் உருவாக்கியமையினால் அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் அரசாங்கத்துக்கு ஏற்பட்டது. அவர்கள் அது தொடர்பாக விசாரணை நடாத்தி சோமரட்ன ராஜபக்ச என்பவரை முக்கிய சந்தேக நபராக கொண்டு அவர்களுக்கான அந்த விசாரணை நடந்து தண்டனையும் விதிக்கப்பட்டது. இதில் சோமரட்ன ராஜபக்ச தன்னை மாத்திரம் இதுக்கு குற்றவாளியாக்கியுள்ளார்கள் என்பதற்காக அவர் இங்கே இந்த புதைகுழி மட்டுமல்ல, 600க்கும் மேற்பட்ட உடல்களை புதைச்ச வேறு புதைகுழிகளும் இதுக்குள்ளே இருக்கின்றன என்று சொல்லி கூறியிருந்தார். 10 இடங்களை தன்னாலே அடையாளம் காட்ட முடியும் என்று சொல்லியும் கூட கூறியிருந்தார். அப்போ அதன் அடிப்படையில் தான் அரசாங்கத்துக்கு ஒரு நிர்பந்தம் வந்தது, இந்த புதைகுழிகளை அகழ வேண்டும் என்ற நிர்பந்தம். அந்த புதைகுழிகள் அவருடைய கருத்தின்படி சில புதைகுழிகள் அகலப்பட்டது தான். அதில் கிட்டத்தட்ட 15 வரையான எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன தான். அதில் 10 வரையான எலும்புக்கூடுகள் தாக்குதல் மூலம் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று கூட ஆய்வாளர்கள் கூறினார்கள். ஆனால் தொடர்ந்து போர் நடந்தபடியால் அந்த வழக்கும் ஒரு வகையில் கிடப்பில் போடப்பட்ட ஒரு நிலைமைதான் காணப்படுகிறது. அப்போ இந்த இடத்தில்தான் இன்றைக்கு செம்மணி புதகுழி கண்டுபிடிக்கப்பட்டதை நாங்கள் பார்க்கலாம். இந்த செம்மணி விவகாரத்தை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு, ஏன்னா இது இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட வெறும் எலும்பு கூடுகள் தான். இந்த எலும்புக்கூடுகளை நிரூபிக்கிறதுக்கு வெறும் மேலும் இன்னும் பல செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அது ஒரு வலுவான பரிசோதனை செய்ய வேண்டிய தேவையெல்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த விடயங்களை செய்கின்ற போதுதான் பல்வேறு தடங்கல்களை அரசாங்கம் உருவாக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதில் முதலாவது தடங்கல், இந்த தொடர்ந்து அகழ்வதற்கு கூட, இந்த அகழ்வை தொடர்ச்சியாக செய்வதற்கு நிதி இல்லை என்று சொல்லி அரசாங்கம் கைவிரிக்கிற முயற்சியில் இறங்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, நிபுணர்களை கொண்டு அழுத்தங்களை கொடுத்து புதைகுழிகள் வேற இல்லை என்று கூட அவர்கள் சொல்லக்கூடியதான ஒரு சூழலும் உருவாகலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏற்கனவே சோமரட்ன ராஜபக்ச காட்டின அந்த புதைகுழிகளில் அவ்வாறு இனிமேல் புதைகுழிகள் இல்லை என்று சொல்லி சொல்லப்பட்டது, அவர்கள் நிபுணர்களால் சொல்லப்பட்டது. அப்படி ஒரு அழுத்தங்கள் கொடுத்து நிபுணர்கள் சொல்லக்கூடியான நிலைமையும் இருக்கின்றது. உண்மையில் சோமரட்ன ராஜபக்ச காட்டின அந்த புதகுழிக்கும் இந்த புதகுழிக்கும் தூரம் நியாயமான வித்தியாசம். இது கொஞ்சம் தொலை தூரத்திலான் இருக்குன்னு சொல்லிக்கொள்ளலாம். அவை இந்த அபாயம் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். மூன்றாவது, பரிசோதனை கருவிகள் இல்லை என்று சொல்லி கைவிரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நாலாவது, வெளிநாட்டுக்கு அனுப்பித்தான் பரிசோதனை செய்ய வேணும். வெளிநாட்டுக்கு அனுப்பியக்குள்ள கூட எல்லா எலும்புக்கூடுகளையும் அனுப்ப போகிற இல்லை, தெரிவு செய்யப்பட்ட எலும்புக்கூடுகளை மட்டும்தான் அனுப்புவார்கள். அப்படி வெளிநாட்டுக்கு அனுப்பி பரிசோதனை செய்கிறதுக்கு நிதி இல்லை என்ற காரணம் கூறப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதைவிட வெளிநாடுகளுக்கு அனுப்ப நிதி இல்லை என்று சொல்லி கூட கூறப்படலாம். இதுக்கு அப்பால இந்த துஷ்பிரயோகங்கள், கவனக்குறைவு காரணமாக துஷ்பிரயோகங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கு இதை பாதுகாப்பாக யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த தொல்லியல் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தினுடைய ஆய்வுக்கூடத்திலான இது பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதனை தொடர்ச்சியாக கண்காணிப்பதற்கு ஒரு பொறிமுறையும் இருப்பதாக தெரியலை. இந்த பொறிமுறை தொடர்ச்சியாக கண்காணிக்கின்ற பொறிமுறை உண்மையில் உள்ளூர் பொறிமுறை பெரிய அளவுக்கு வாய்ப்பை தராது. குறைஞ்சபட்சம் ஐநாவினுடைய கண்காணிப்புக்குள்ள அந்த எலும்புக்கூடுகளை பாதுகாக்கின்ற ஒரு செயற்பாட்டை முன்னெடு, அதாவது பரிசோதனை முடியும் வரை ஏதோ ஒரு வகையில் ஐநாண்ட கண்காணிப்பு இருக்கும். ஐநாவினுடைய கண்காணிப்போடு இந்த விஷயத்தை கையாள்கின்ற போதுதான் இந்த விடயத்தில் முன்னேற்றங்கள் காண முடியும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த விடயம் தொடர்பாக தமிழ் தரப்புக்கு நிறையவே பணிகள் இருக்குது. என்றால் வரலாறு தொடர்ச்சியாக சந்தர்ப்பங்களை தராது, எப்போதாவது சந்தர்ப்பங்களை தரும். அந்த சந்தர்ப்பங்களை தருகின்ற போது நாங்கள் அதனை ஒழுங்காக பயன்படுத்த வேண்டும். அப்படி நாங்கள் ஒழுங்காக பயன்படுத்த இல்லை என்றால் வரலாறு எங்களை ஒருபோதும் மன்னிக்காது. இன்றைக்கு செம்மணி புதைகுழி ஒரு இனப்படுகொலை நடந்தது, ஒரு இன அழிப்பு நடந்ததுன்றதை நிரூபிக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்று கிடைச்சிருக்கிறது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை உச்ச வகையில் பயன்படுத்துவதற்கு முயற்சிக்கணும் என்று நான் நினைக்கிறேன். இதெல்லாம் அரசாங்கம் செய்யும், மற்றவர்கள் செய்யும் என்று சொல்லி போட்டு நாங்கள் வாழ இருக்க முடியாது. தமிழ் தரப்புக்கும் இதில் பொறுப்பு இருக்கின்றது. தமிழ் தரப்பு இதில் கவனமாக இருக்கணும் என்றுதான் என்னுடைய அபிப்பிராயம். அந்த வகையில் தமிழ் தரப்பு பல பணிகள் காத்திருக்கும். இதில் சட்ட விவகாரமாக இருக்கிறபடியால் சட்ட நிறுவனங்களுக்கு கூடாகத்தான் இந்த விவகாரத்தை கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ சட்ட நிறுவனங்களுக்கு கூடாக கொண்டு செல்ல வேண்டாம், ஒரு சட்ட செயற்பாடுக்கான ஒழுங்குகள் தேவை. அப்போ எங்கள்கிட்ட ஒரு சட்டத்தரணிகள் குழாம் இருக்கணும். சட்டத்தரணிகள் குழாம் இருந்து நாங்கள் வலுவான நிலையில் இதை முன்கொண்டு செல்கின்ற போதுதான் எங்களால் முன்னுக்கு போக முடியும். இன்றைக்கு கொழும்பு சட்டத்தரணிகள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறேன். இப்போ தான் யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்தை சேர்ந்த சட்டத்தரணிகள் இதில் பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. ஆகவே அவர்களை இணைச்சு ஒரு சட்டத்தரணிகள் குழாமி அமைச்சு அதுக்குள்ளால இந்த விஷயத்தை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ இதற்காக ஒரு சட்ட அலுவலகம் ஒன்றை யாழ்ப்பாணத்தில் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா அப்படி ஒரு சட்ட அலுவலகத்தை உருவாக்கினால்தான் பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கே வந்து முறையிடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக அரியாலையைச் சேர்ந்த பலர் இதில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்போ அப்படி ஒரு அலுவலகத்தை திறந்து அரியாலையில் போய் நாங்கள் ஒரு கள ஆய்வை செய்து தகவல்களை திரட்டுகின்ற போது அதில் எங்களால் கூடுதலான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ இதை செய்கிறதுக்கெல்லாம் ஒரு நிதியும் தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் சட்டத்தரணிகள் இலவசமாக வழக்காடலாம், ஆனால் நிர்வாக செலவுகளுக்கு எல்லாம் நிதி தேவை. ஆகவே இதுக்கண்டு ஒரு நிதியத்தை உருவாக்கி புலம்பெயர் நாடுகள்லையும் தாயகத்திலையும் நிதி சேகரிப்பொன்றை செய்து அந்த நிதியத்தை உருவாக்குவதும் அவசியமானது என்று நான் கருதுகிறேன். இந்த கள ஆய்வுகளுக்கு வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறையைச் சேர்ந்த மாணவர்களை நாங்கள் பயன்படுத்தலாம். அவர்களுக்கு அது ஒரு களப்பயிற்சியாகவும் இருக்கும். அவை சட்டப்பணி என்றது மிகவும் முக்கியமான பணியாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம், இந்த விவகாரத்தை சர்வதேசமயப்படுத்தணும். அப்போ சர்வதேசமயப்படுத்துறதன் ஊடாகத்தான் நாங்கள் அதை சர்வதேச மட்டத்தில் பேசுபொருளாக்கி அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுக்கலாம்.
இதை நாங்கள் தனியாக அழுத்தங்களை கொடுத்து இங்கே பெருசாக அரசாங்கம் கவனத்தை திருப்ப போகிற இல்லை. சர்வதேச ரீதியாக அழுத்தங்கள் வருகின்ற போதுதான் அரசாங்கம் கவனத்தை குவிக்கக்கூடிய சூழல் வரும். ஆகவே சர்வதேச ரீதியான அழுத்தங்கள் வருவதற்கான ஒரு ஒரு சர்வதேச மயப்படுத்தல் செயற்பாட்டை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இதில் புலம்பெயர் தரப்பு தான் கூடுதலான பங்களிப்பை செய்யக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சர்வதேச சக்தி, சர்வதேச சமூகத்தோடு நெருங்கிய தொடர்பை கொண்டிருக்கிறவர்கள் புலம்பெயர் மக்கள் தான். அவை இதில் புலம்பெயர் மக்களுக்கு வலுவான காத்திரமான பணி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதை விட கிறிஸ்தவ மத நிறுவனங்கள் சர்வதேசத்தோட வலைப்பின்னலை கொண்டவை, அவர்களும் இதில் நிறைய பங்காற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏற்கனவே விடுதலை போராட்டத்திலே அவர்கள் நிறைய பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். கிறிஸ்தவ மத குருமார்கள் நிறைய பங்களிப்பு செய்திருக்கிறார்கள், கொலையும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவை அவர்களும் இதில் வலுவான பங்களிப்பை செய்யக்கூடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மூன்றாவது மனித உரிமை செயற்பாட்டாளர். இந்த தாயகத்தில் இருக்க மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கும் புலம்பெயர் நாடுகளில் உள்ள மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கும் இதில் ஒரு வலுவான பணி இருக்கிறது. குறிப்பாக சர்வதேச மனித உரிமை நிறுவனங்களை இது தொடர்பாக அக்கறை செலுத்த வைக்கணும் தொடர்ச்சியாகும். சர்வதேச மன்னிப்பு சபை போன்ற மனித உரிமை நிறுவனங்களை தொடர்ச்சியாக அக்கறை செலுத்த வைக்கணும். அவை அக்கறை செலுத்த வைக்கிறதுக்கான பணியை இந்த மனித உரிமை செயற்பாட்டாளர்கள்லாம் கூடுதலாக செய்ய முடியும். அவர்கள் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்தது ஊடகவியலாளர்கள். ஊடகவியலாளர்களுக்கும் பெரும் பணி இருக்குது. உள்ளதை உள்ளவாறு பதிவு செய்து அதனை பேசு பொருளாக்குகின்ற பணி. அவை தாயகத்தில் உள்ள ஊடகவியலாளர்களுக்கும் புலம்பெயர் நாடுகளில் உள்ள ஊடகவியலாளருக்கும் இதில் பாத்திரம் இருக்கிறது. புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற ஊடகவியலாளர்கள் ஆங்கிலம் உட்பட சர்வதேச மொழிகளில் அதனை வெளியில் கொண்டு வரக்கூடிய தேவையும் இன்றைக்கு இருக்கிறது. அவர்கள் அந்த பணியை செய்வது நல்லது என்று நான் நினைக்கிறேன். அடுத்தது அரசியல் களங்களை பயன்படுத்துவது. அரசியல் களங்களை நான் கட்டாயம் பயன்படுத்தாமல் குறிப்பாக பாராளுமன்றத்தை பயன்படுத்துகிறோம். அப்போ இதில் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு ஒரு பெரிய பாத்திரம் இருக்கும். தமிழ் அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்தில் இது எப்பவும் பேசுபொருளாக வச்சுருக்கோம், தொடர்ச்சியாக பேசுபொருளாக வச்சுருக்கோம். பாராளுமன்றத்தை ஒரு போராட்ட களமாக்கினா கூட இந்த விவகாரத்தில் பரவாயில்லை. இந்த விவகாரத்தை மையமாக வச்சு ஒரு போராட்ட களமாக்குவதன் ஊடாக அதனை ஒரு வலுவான பேசு பொருளாக்கலாம். இதேவேளை உள்ளூராட்சி அமைப்புகளுக்கும் இது தொடர்பான பங்கு இருக்கும். இன்றைக்கு என்ன வாகர பிரதேசவை இந்த செம்மணி தொடர்பாக அஞ்சலி செலுத்தியிருக்கணும். அஞ்சலி தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி அவர்கள் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அப்போ பிரதேச சபைகளும் இதனை முன்கொண்டு செல்வதற்கான அந்த களத்தை பயன்படுத்துவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
தேசமாக ஒருங்கிணைந்த செயற்பாடுன்றது மிகவும் முக்கியம். எங்களுக்குள்ள உள்ள வேறுபாடுகள், கட்சி வேறுபாடுகள், குழு வேறுபாடுகள் எல்லாத்தையும் கடந்து செம்மணி விவகாரத்தை ஒருங்கிணைஞ்சு ஒரு தேசமாக முன்கொண்டு செல்வதற்கான மார்க்கங்களை கண்டறிவதுதான் உண்மையில் மிகவும் பொருத்தமானது, ஆரோக்கியமானது என்பது என்னுடைய அபிப்பிராயம். மீளவும் சொல்கிறேன், வரலாறு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் ஒழுங்காக பயன்படுத்த இல்லை என்றால் வரலாறு எங்களை ஒருபோதும் மன்னிக்காது. நன்றி, வணக்கம்.